வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு நம்பர் வரப்போகுது அப்படின்னு நமக்கு தெளிவாக தெரிகிறதுனால தான் நம்ம கொடுக்குறோம் அந்த நம்பர் வரப்போகுது அப்படின்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு தெளிவாக சொல்லிட்டோம். கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பேசிக்காகவே வரும். ஏன்னா பேசிக்காக வந்து நமக்கு ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வந்தாலே உங்களுக்கு அதிகபட்சம் ஆடக்கூடிய நம்பர் அஞ்சு ஒன்பது செம்மையாக எப்பயுமே கொடுப்பாங்க. நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். ரெண்டா ஏழாம் நம்பர் அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் நீங்கள் நல்லா பாருங்கள். இந்த என்ன நம்பர் வரும்னா ஒன்று வந்தால் நாலாம் நம்பர் வரும், இல்லைன்னா ஒன்பதாம் நம்பர் வரும். இந்த ரெண்டு நம்பர் கான்செப்ட் வைங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வரும், இல்லைன்னா ஜீரோ வரும். இது ரெண்டுமே மேக்ஸிமம் வரும். இந்த ரெண்டு நம்பர் எப்போ வரும்னா அது ஏழு ரெண்டு இங்கெல்லாம் ப்ளே ஆகுதோ அப்போல்லாம் இது வந்துடும், வராமல் போகாது. நீங்கள் வேணால் தெளிவாக பார்த்துக்குங்க. வந்துச்சுன்னா இங்கே பாருங்கள். அதோட உதாரணம் மேலே பாருங்கள், ஏழுக்கு அஞ்சு வந்துருச்சா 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 அது மாதிரி தான் வரும். அதே மாதிரி தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தாங்க அதிகமாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி ஒன்பது அஞ்சுங்கிற நம்பர் நமக்கு நமக்கு பேசிக்காகவே நம்ம எடுத்த நம்பர்லேயே வந்துருந்துச்சு. இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு தெரிஞ்ச விஷயம். இது வந்து பெரிய கணக்கு கால்குலேஷன்லாம் பண்ண வேண்டியதே இல்லை. ஏன்னா அது ரொம்ப பேசிக்காக வரக்கூடிய நம்பர் தான். உங்களுக்கு தெரியும். ஏன் ஒன்பது ரெண்டாம் நம்பர், அதாவது ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு வந்து ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துக்கிட்டே தான் இருக்கும். தொடர்ந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய நம்பர் தான் இது. வேறு எதுவுமே கிடையாது, சரிங்களா? இதை நீங்கள் பெரிய அளவில் கெஸ் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது, சரிங்களா? அதுதான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக மாறிச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய காரூணியாங்க, காரூணியாவுடைய ஏழ்நூற்றி தொண்ணூறாவது ட்ரா, சரிங்களா? இதில் போன வாரத்தில் நமக்கு என்ன ஆடினாங்கன்னா அஞ்சு ஒன்பது அஞ்சு ஆடினாங்க. கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். போன மாதம் போன மாதம் கடைசியில், அதாவது எட்டாவது மாதம் கடைசியில் ஆடப்பட்ட நம்பர் வந்து நமக்கு என்னென்னா அஞ்சு ஒன்பது அஞ்சு ஆடினாங்க. இதுதான் நமக்கு போன மாதம் கடைசி அடிக்க ஆடப்பட்ட நம்பர். ஏன்னா எத்தனாம் தேதி? முப்பத்தி ஒன்றாந்தேதி போன மாதம் எட்டாவது மாதம் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு முப்பத்தி ஒன்றாந்தேதி ஆடப்பட்ட நம்பர் என்ன அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு ஒன்பது அஞ்சு தான் ஆடினாங்க, ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. பட் இதெல்லாம் வச்சு கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர் இருக்குது? நாளைக்கு வந்து ட்ரா நம்பரே கொஞ்சம் வித்தியாசமாக அறுநூற்றி எழுபது அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். ஏன்னா இதுவும் ரொம்ப ஒரு முக்கியமான பர்டிகுலராக ஒரு ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் எழுபதாவது ட்ரா அப்படிங்கிறதுனால, சரிங்களா? அதுலேயும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா எழுபதாவது இந்த மாதிரி ரவுண்டாக வர ட்ராவில் கண்டிப்பாக அதை மென்ஷன் பண்ணி ஆடுவாங்க. ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதனால தெளிவாக சொல்கிறோம். அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க, தாராளமாக ப்ளே பண்ணுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். ஏன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி கூட ஆடுவாங்க. காரூணியாவை பொறுத்த வரைக்கும் காரூணியம் அப்படி தான் ஆடுவாங்க. ட்ரா நம்பர் பேஸ்டாக வச்சு காரூணியா ப்ளஸ்ஸு காரூணியாலாம் draw number, trial number, old result இதை மட்டுமே பேஸை வச்சு ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும், சரிங்களா? அதனால தான் நமக்கு டபுள்ஸ் நம்ம எதிர்பாராத நம்பர்லாம் டபுள்ஸ்லாம் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு கொஞ்சம் டபுள்ஸுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்மளுடைய ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அன்பும் ஆதரவும் தெரிவிச்சுங்க. உங்களை நம்பி தான் நம்ம திரும்ப திரும்ப உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டாந்து வச்சுக்கிட்டே இருக்கிறோம், உங்கள் கண்ணு முன்னாடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ச கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழாம் தேதி இல்லையா? போன மாதம் ஏழாம் தேதி மாதிரி இந்த மாதம் ஏழாம் தேதி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் அடிக்கிறாங்க? ஏன்னா போன மாதம் ஏழாம் தேதிக்கு நமக்கு என்ன கம்பெனி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்துச்சு. ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் ஜீரோ முப்பத்தி ரெண்டு தான் நமக்கு போன மாதம் ஆடப்பட்ட நம்பர். அதே மாதிரி இந்த மாதம் நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் அதுக்கு பதிலாக காருண்யம் வந்திருக்கு. போன மாதம் ஏழாம் தேதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி லிஸ்ட்டு நூற்றி அஞ்சாவது குழுக்கள் ஆடினாங்க. இந்த மாதம் வந்து நமக்கு அப்படியே ஆப்போசிட்டு காருண்யம் ஆடுறாங்க. சரிங்களா? காருண்யம் வந்து நமக்கு ஆடுறாங்க. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள். எதனால் ஒன்பதாம் நம்பர்னால் அஞ்சு ரெண்டாம் நம்பர் வந்தால் ஒன்பதாம் நம்பர் வரும். வந்துச்சுன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி மெத்தடில் எனக்கு வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதான் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஏற்கனவே இங்கே இருக்குது. ஏற்கனவே இந்த மாதிரி நம்பர் நமக்கு மேட்ச் ஆகுது. அதே மாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பர் வச்சு பேஸ்ட்டாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் கிடச்சிருக்கு. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சா கூட நீங்கள் ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒன்பதாம் நம்பர் பேசிக்காக வரணும் நாளைக்கு. சரிங்களா? இன்றைக்கி வந்துருச்சுங்க, நாளைக்கு வராமல் இருக்குமானா கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. அந்த மாதிரி வச்சு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க கண்டிப்பாக. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன ஆகுன்னா ஒன்பதாம் நம்பர் வருது இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டாம் நம்பர் வச்சுக்கோம்ல, ரெண்டுக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் வந்து ஆறு. ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும். அப்படி வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்துங்க, வந்து எடுத்துங்க. அதே மாதிரி பி போர்டு பேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பி போர்டில் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது ஆறாம் நம்பர் எந்த அளவுக்கு, அதாவது ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏன்னா மேலே நமக்கு அப்படி தான் ஆடிக்காங்க. நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். ரெண்டுக்கு ஒன்பதுன்னு ஆடிக்காங்க, ஒன்பதுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ஒன்பதுன்னு ஆடிக்காங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துடும், வந்து விழுந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம் கண்டிப்பாக. சரிங்களா? அதுக்காக நம்ம திரும்ப திரும்ப இதை பதிவு பண்ணுறோம் தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ரெண்டாம் நம்பருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் வந்து விழுகும், விழுகாமலாம் போகாது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கு அதே ஏழாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதுதான் நம்ம பேசிக் கணக்காக கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நாளைக்கு எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற நம்பர் எனக்கு மேட்ச் ஆகுது. எப்படிங்க இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு வருதுங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு அந்த நம்பர் வருது. ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு ஒன்பது எட்டு இங்கே இருக்குது. அதே நம்பர் தான் இருக்குது, ரெண்டு ஒன்பது எட்டு இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு. அதே ரெண்டு இரநூத்தி தொண்ணூற்றெட்டு தான் நம்ம இங்கே எதிர்பார்க்குறோம். நாளைக்கு பி போர்டில் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எது வருதாங்கிறதையும் பாருங்கள். பி போர்டு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன வருது, எட்டாம் நம்பர் வரணும். எட்டாம் நம்பர் நமக்கு வருது. ரெண்டுக்கு அதே சேம் நம்பர் தான். ரெண்டாம் நம்பருக்கு அதே கணக்கு தான் கொடுத்தோம். ரெண்டு இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு இரநூத்தி தொண்ணூற்றெட்டு இங்கே வந்துருக்கு. அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பருக்கு இரநூத்தி தொண்ணூத்தெட்டுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்பதுக்கு எட்டுங்கிற நம்பர். அதே மாதிரி ஒன்பதுக்கு இன்னொரு நம்பர் அஞ்சு. என்னங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இங்கே இருக்கிற இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு அதே நம்பர் இங்கே எதிர்பார்க்குறோம். இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் வச்சு மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா மறுக்க முடியாது. அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதாங்கிறது பார்த்தீங்க. இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, இரநூத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இங்கே இருக்குது, இரநூத்தி தொண்ணூத்தெட்டு இங்கே இருக்குது. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர் தான் நாளைக்கு நம்ம எதிர்பார்க்குறோம். இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு, இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிறது நம்ம பி போர்டில் எதிர்பார்க்குறோம். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். வந்துச்சுன்னா இங்கே இருக்க ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ஏன்னா அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இரநூறு பேஸ் பண்ணி ஆடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது மேலேயும் கீழேயும் கூட மாற்றி மாற்றி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். இருக்குதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கங்க, ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துடும். அதே நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஏழ்நூற்றி இருபத்தி ஒன்பதுங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். நீங்கள் ஒன்பதாம் நம்பர் பி போல் ஏ போல் வச்சாலும் உங்களுக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எல்லாமே உங்களுக்கு பேட்டர்ன் மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது. அதனால தான் நம்ம வந்து இவ்வளோ தெளிவாக கொடுக்குறோம், இந்த மாதிரி வரப்போகுது, இந்த மாதிரி வரப்போகுதுன்னு. சரிங்களா? அது மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கங்கிறதான் என்னுடைய கணக்கு. மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அழகாக மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் மட்டும்தான் நம்ம இங்கே கொடுக்குறோம், வேறு எதுவுமே இல்லை. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு என்ன வருது அப்படின்னா எனக்கு ரெண்டாம் நம்பர் ஆட்சேபனே கிடையாது, ரெண்டாம் நம்பர் தான் வரணும். ஏன் ரெண்டாம் நம்பர் வரணும்னா அதே தான் ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. சரிங்களா? ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நமக்கு ஏற்கனவே எங்கெங்கே இருக்குது? ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இங்கே பாருங்கள், தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இருக்கா, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இருக்கா, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இருக்கா? இந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தான் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா அப்படியே சேம் நம்பர் வச்சா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்னு வரணும். ஏழ்நூற்றி தொண் ஏழ்நூற்றி இருபத்தி ஒன்பது எல்லாமே அதே பேஸ் தாங்க வரும், வேறு எதுவும் வராதுங்க. நீங்கள் தெளிவாக புரிஞ்சு தெளிவாக சொல் புரிஞ்சுக்கோங்க. இங்கே ரெண்டாம் நம்பர் வச்சாலும் சரி, இங்கே வந்து உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் வச்சாலும் உங்களுக்கு அதே கணக்கு தான். திரும்ப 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 ஒரே நம்பர் தான் அப்படியே மல்டிப்ளை ஆகி மல்டி மாறிட்டே வரும். சரிங்களா? அந்த மாதிரி தான் நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வச்ச நம்பருக்குள்ளேயே வைக்கிறதுக்கு தாங்க நாளைக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கும் அதே தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இன்றைக்கி என்ன நம்பர் ஆடிருக்காங்களோ அதே நம்பர் தான் நாளைக்கும் திரும்ப ரிப்பீட்டட் நம்பராக வரப்போகுது. அதை தான் நம்ம சொல்ல போகிறோம். இல்லைன்னா கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஆடுவாங்க, அப்படியே வராது. அப்படியே வரதுக்கு வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் வேறு மாதிரி வரும். அதுதான் பேசிக்காக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. எதனாலனா சி போர்டில் ஆடினாங்க அப்படின்னா நம்ம ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அப்படின்னு வரணும். ஏன்னா இங்கே எட்நூற்றி தொண்ணூத்தொன்று வந்திருக்கு, இங்கே ஏழ்நூற்றி தொண்ணூத்தொன்று, எட்நூற்றி தொண்ணூத்தொன்று, ஏழ்நூற்றி தொண்ணூத்தொன்று அந்த மெத்தடை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறாங்க. அதையும் நமக்கு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று அதே நம்பரு எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, எட்நூற்றி ஏழ்நூற்றி தொண்ணூத்தொன்று அந்த மெத்தடை தான் நம்ம ரொம்ப எதிர்பார்க்குறோம். அது மாதிரி பேஸ்ட் உங்களுக்கு கணக்கில் வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் எடுத்துக்கங்கிறத நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அப்போ நாளைக்கு முழுக்க முழுக்க ரிப்பீட்டட் நம்பர் பேஸ்ட்டாக வச்சு மட்டும்தான் ஆட முடியும். அப்போயும் நான் திரும்ப என்ன கொடுத்துருக்கேன், ஒன்பது ரெண்டு அஞ்சு கொடுத்துருக்கேன். கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி ஆடப்பட்ட இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சை நம்ம அப்படியே திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்கோம். ஆனால் எப்படி அந்த அந்த நம்பர் வச்சாலும் உங்களுக்கு நாளைக்கு வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் நமக்கு எல்லா நம்பரும் அப்படியே சிக்கல் மாதிரி இடியப்ப கலவை மாதிரி கலந்து கிடக்கு. அதில் ஒவ்வொரு இந்த நம்பர் கொண்டு வந்து இங்கே வைக்கும் போது அப்படியே மே பேட்டர்ன் மேட்ச் ஆயிரும், பக்கா மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்கு. இந்த மூணு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.